ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ச தரமான சம்பவம் நேற்று வந்து நடந்துச்சு. அதாவது கூல் சுரேஷ் வந்து நேற்றே வந்து ஷாக்கிங்காக வந்துட்டு சண்டேக்கு பதில் சாட்டர்டே வந்து எவிக் பண்ணியிருந்தார் நம்ம கமல்ஹாசன் அவர்கள். நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய டவுட், என்ன இது ஒன்றும் புரியல, அப்போ மூ இந்த வாரம் மூணு எவிக்ஷனா அப்போ நம்ம டவுட்டில் இருந்துச்சு. பட் அதுக்கெலாம் வந்து ஒரு பெரிய ஆப்பு வைக்கிற மாதிரி கடைசி நிமிஷத்தில் ஏதோ ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. அதன் காரணமாக வந்துட்டு இந்த மூணாவது எவிக்ஷனை வந்து நிறுத்திட்டாங்க. சரிங்களா? மேபி நிக்சனை வச்சுட்டு விஷ்ணுவை அனுப்புனா பெரிய பிரச்சனை வருமோ? ஏன்னா நிக்சனை விட விஷ்ணு வந்துட்டு கேவலமானவர் கிடையாது, ஓரளவுக்கு கேம் கொடுத்துருக்காரு. நிக்சன்லாம் வந்துட்டு என்ன கேமை கொடுத்தாருன்னு யோசிச்சு பார்த்தா பெண்களை அசிங்கமாக வர்ணித்தது, ஆபாசமாக பேசியது, எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு நம்ம Pradeep பழிய போட்டது. ஆனால் அந்த வேலையில் அதிகமாக பண்ணது இவர் மட்டும்தான். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு குரல் கொடுத்தாங்க. ஆனால் உண்மையிலே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மனுஷன் பார்த்தீங்கன்னா இந்த Nixon மட்டும்தான். இவரை வச்சுக்கிட்டு விஷ்ணு அமிச்சா இன்னும் ப்ராப்ளம் வருமோ, ஏற்கனவே டிஆர்பி ரொம்ப லோவில் போயிட்டுருக்கு, இதனால் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்னன்னு சொல்லிட்டு அந்த எவிக்ஷன் ட்ரிபிள், அதாவது மூணாவது எவிக்ஷன் வந்து அப்படியே டபால் நிறுத்திட்டாங்க. சரிங்களா? இதில் இன்னும் ஒரு காமெடினா, நம்ம கூல் சுரேஷ் போக மாட்டோம்னு நினச்சிட்டா இத்தனை நாளாக வந்துட்டு அழுதுகிட்டே வந்துட்டு சீன் போடுவோம், நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்னு. பட் இன்னும் இந்த வாட்டி வந்துட்டு அவர் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்ன விஷயங்கள் அப்படியே பழிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் போவாரும் அவருக்கு தெரியும். அதனால செவரேறி குதிக்கிறதுக்கு ட்ரைலாம் பண்ணாப்ல. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் செவரேறி குதிக்கணும்னு ட்ரை பண்ணதுனால தான் அவரை வந்து வெளியே அனுப்பியிருக்காங்க, ஏன்னா அவருக்கு ஓட்டு இருந்துச்சு, அதுக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அவர் என்னங்க கேம் கொடுத்தாரு, இதுக்கு மேலே இருந்து ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது, இப்பயே போட்டுன்றாங்க. ஒரு சில பேர் அவர் போக வேண்டிய ஆள் தான், ஆனால் Nixon உள்ளே இருக்கும்போது அவர் ஏன் போகணும் அப்புறமா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எது எப்படியோ வெளியே போயிட்டார். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம கூல் சுரேஷ்க்கும் விசித்ராக்கும் செம்மையாக முட்டிக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாட்டிலே இருக்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொன்ன அவர் வந்துட்டு இந்த வாட்டி வந்து உங்களுக்கு தகுதி இல்லைன்னு bigboss டீம் வந்து வெளியே அமைச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. அவர் உள்ளுக்குள்ளே செம்ம டென்ஷனாக இருந்தது. எல்லாருக்கிட்டையும் பேசின மனுஷன் Vichithra கிட்ட போய் பேசவே இல்லை கடைசி வரைக்கும். அது வந்து விசித்ராக்கு ஒரு அவமானமாக இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த காயின் கொடுக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அவர் பேசவே இல்லை. பட் விசித்ராக்கு போய் ஸ்ட்ரைட்டாக காயினை கொடுத்துட்டு வந்துட்டு அவங்க வந்து வேணான்னு சொன்னாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் வழக்கம் போல் அந்த ஜி ஸ்கொயர் ஃப்ரேம் வாங்கினார். லாஸ்ட்டாக வந்துட்டு ரொம்ப அழுதார். அது வந்து பார்த்தாவே தெரிஞ்சுது. அப்புறம் என்ன டேஷுக்கு நீங்கள் வந்து நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன் சொன்னீங்கன்ற மாதிரி மக்கள்லாம் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஆனால் போகும்போது Vichithra வச்சு செஞ்சுட்டு போயிட்டார். என்னென்னா நைட்டு வந்துட்டு பால் பாயசம் வச்சு கொடுப்பாங்க, நல்லா குடிச்சிட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டார். எல்லாருக்கும் ஒரே சிரிப்பு. Vichithra வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க, ஏன் இவர் என்னை இப்படி தப்பாகவே நினைக்கிறா அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. பட் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா விசித்ராவுக்கு நம்ம கூல் சுரேஷை பார்த்தாவே பிடிக்காது, அதே மாதிரி தினேஷை கண்டாவே பிடிக்காது. அப்புறம் வந்துட்டு இவர் சொன்ன மாதிரி பால் பாயசம் மட்டும் வைக்காமல் இருக்க போகிறாங்க, யாருக்கும் தெரியாமல் வச்சு அவங்க மட்டும் குடிச்சிட்டு கூட படுத்தாலும் படுப்பாங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், லாஸ்ட் மினிட்ல Vichithra வந்துட்டு கூல் சுரேஷ் வச்சு செஞ்சுட்டு போனதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது வந்துட்டு வெறும் கலாயாக பார்க்குறீங்களா, இல்லை லாஸ்ட் மினிட்ல கூட பாருங்கள் எவ்வளோ வன்மமாக பேசிட்டு போகிறார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.